கொஞ்ச போடா ஏன் தலைக்கிட்டேன் அவனுக்கு வழி விடுற

உங்களுக்கு தூக்கி த இதில் போட்டுடலாம் தலைவரோட அனைத்து தலைவர்களுக்கும் முதல் வணக்கம் எனக்கு முன்பாக பேசிய பெரியவர் கிட்டத்தட்ட நூறு வாயுதை ஏற்றுகின்ற கட்சி கண்டே பெரியவர் டாக்டர் அவர்களை பேசிய பொழுது கமலாலயம் தோன்றியதே ஐயா அவர்களால் நான் தெரிந்து கொண்டேன் எப்படி தோன்றியது என்று கூட தெரியாமல் எனக்கு என்னை போன்ற நிறைய பேருக்கு அதை தெரிந்திருக்க இந்நேரம் வாய்ப்பு இருக்கிறது இது போன்ற அவருடைய இழைப்பு இழப்பு என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான் வகது முதிர்ந்தாலும் இழப்போவருக்கு வருவது உண்மைதான் இருந்தாலும் கூட இன்னும் ஒரு நீண்ட காலம் இருந்து தவறு என்ற பணியை சிறப்பாக செய்து மக்களுக்காக கொண்டாட்ட வேண்டும் என்று மனநினைவோடு இருந்தார்கள் அவர்களிடம் நான் பல மணி நேரம் பேசி இருக்கின்றேன் அவர்கள் பேசுகின்ற தமிழ் செந்தமிழாக இலக்கணத்தை கலந்து வைக்கின்ற தமிழாக ஐயா இலைக்கணவருடைய பேச்சுகள் இருக்கும் அந்த தமிழ் அவர் பேசுகின்ற தமிழ் மறையவில்லை நினைவெல்லாம் மக்கள் மனதில் இருந்தாலும் கூட இழப்பிலே பங்கு கொண்டு அஞ்சலிகளே பங்கு கொண்டு நான் இங்கே மனம் உந்து அவரை அமைகிறேன்றிக்கம் நன்றி நன்றி தொடர்ந்து பாட்டாய் மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்களை இந்த நினைவஞ்சலி கூட்டத்தில் குடும்பத்திற்கும் அவரை பாதுகாத்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் அவ்வளவு நிறைய நன்றி ஐயா தொடர்ந்து இசை அஞ்சலி செலுத்த வருமாறு திரு வீரமணி ராஜு அவர்களை அன்புடன் அடைக்கின்றோம்